பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
அரசு பேருந்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்திய மர்ம நபர்கள். கல்வீசியதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்ததோடு கல்பட்டு பேருந்து ஓட்டுநரின் வாய் மற்றும் தாடை உடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு பணிமனையில் இருந்து நேற்று மாலை அரசுக்கு சொந்தமான TN 55 N 0717 என்ற எண் கொண்ட பேருந்தொன்று மணமேல்குடி பகுதிக்கு சென்றுள்ளது. பின்பு மணமேல்குடியிலிருந்து அறந்தாங்கி நோக்கி பயணிகளை ஏற்றிக்கொண்டு நேற்றிரவு 9.50 மணி அளவில் திரும்பி வருகையில் ஆவுடையார் கோவில் அருகே செட்டிவயல் கிராமத்தில் மர்ம நபர்கள் மூன்று பேர் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது கற்களை கொண்டு தாக்கியுள்ளனர். திடீரென நடந்த இந்த தாக்குதலினால் பதற்றமடைந்த ஓட்டுநர் சுந்தரம் பேருந்தை நிறுத்தி கன நேரத்தில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடிகளை உடைத்து நொறுக்கி கொட்டியுள்ளார்கள். மேலும் கண்ணாடியை தாக்கிய கற்கள் ஓட்டுநரின் வாய் மற்றும் தாடை பகுதியில் பலமாக தாக்கியதால் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்து ஓட தொடங்கியுள்ளது. இரவு நேரம் என்பதால் பேருந்தை தாக்கிய நபர்கள் இருட்டுக்குள் ஓடிவிட்ட சூழ்நிலையில் பேருந்திலிருந்த நடத்துனர் மற்றும் பயணிகள் ஓட்டுநர் சுந்தரத்தை மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஓட்டுநர் சுந்தரத்திற்கு வாய் மற்றும் தாடை பகுதியில் 8 இடங்களில் தையல் போடப்பட்டுள்ள நிலையில் அவர் மேலும் 2 நாட்கள் சிகிச்சையில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். தகவல் அறிந்த அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்த அறந்தாங்கி காவல்துறையினர் ஓட்டுநர் சுந்தரத்திடம் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தியதன் அடிப்படையில் பேருந்து தாக்குதலுக்குள்ளான பகுதியில் சந்தேகத்தின் பேரில் 2 நபர்களை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பேருந்து மற்றும் ஓட்டுநர் மீது இரவு நேரத்தில் நடைபெற்ற இந்த திடீர் தாக்குதல் குறித்து அறந்தாங்கி அரசு போக்குவரத்து கழக.